வணக்கம் மக்களே, GK TALKS அன்புடன் வரவேற்கிறேன். அர்ச்சனா தான் மக்கள் மனசில் இருக்காங்க, அர்ச்சனா தான் டைட்டில் வின்னர் ஆவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே இருக்க ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் அர்ச்சனாவை போட்டு ஒரே கார்னர் பண்ணுறாங்க. தினேஷ் எல்லாம் விசித்ரா மேம் போனதுக்கப்புறம் அர்ச்சனாவை மட்டும்தான் டார்கெட் பண்ணுறாரு. எந்த டாஸ்க் வந்தாலும் அர்ச்சனாவை தான் வச்சு செய்கிறாரு. ஆனால் அர்ச்சனா முன்னாடி எப்படி அவங்கள வந்து ஒரு அண்ணனாக நினச்சி பழகுனாலோ அதே மாதிரியே தான் தினேஷ்க்காக நேற்று ஓட்டு கேட்குறாங்க. ஆனால் தினேஷ் வந்து அர்ச்சனாவை தான் கார்னர் பண்ணுறாங்க. அர்ச்சனாவை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அர்ச்சனாவை பற்றி ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் இருக்குது. தினேஷ் வந்து இவ்வளோ நாள் நல்ல பேர் வாங்கிட்டு இந்த லாஸ்ட்டாக ரெண்டு வாரமாக எல்லார பற்றியும் பின்னாடி பேசி பேசி நல்ல பேர் வாங்கியிருக்காரு. என்ன பேருனா பூமர் அங்கிள், அப்புறம் ஊர்க்கிழவி. இப்படி தான் வந்து தினேஷ் இந்த ரெண்டு வாரத்தில் அவர் பேரை கெடுத்துக்கிட்டாரு. அதை விட இவராது பரவாயில்ல, மாயாலாம் பயங்கர இன்னும் ஒரு படி மேலே போயிட்டாங்க. அக்ஷயா கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் மட்டும்தான் இந்த வீட்டில் ரொம்ப ஹானஸ்ட்டாக விளையாடிருக்கேன். நான் வெளியில் போனால் மக்களுக்கு எந்த பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை, என்னோட ஹானஸ்டே அதுக்கு சாட்சி அப்படின்னு சொல்லி அக்ஷயா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, டைட்டில் வின்னர் யாருன்னு எனக்கு இப்போ தெரிஞ்சு போச்சு. அது இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு வெளியில் போனால் அஞ்சு படம் இருக்குது, அஞ்சு படம் இருக்குது. அது லோகேஷ் சார்கிட்டலாம் ஏற்கனவே ப்ராஜெக்டில் ஓகே சொல்கிற அளவுக்கு வந்தாச்சு. நான் போய் நான் பேசி முடிக்கிறது மட்டும்தான் வேலை. எனக்கு அஞ்சு படம் இருக்குது. டைட்டில் வின்னர் ஆனால் அர்ச்சனாவுக்கு என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. டைட்டில் வின்னரை மட்டும் தூக்கிக்கிட்டு சும்மா ஓரமாக போய் உட்கார வேண்டியதான்னு சொல்லிட்டு அக்ஷயா கிட்ட பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அக்ஷயா அதை கேட்டுட்டு பதிலும் சொல்ல முடியாமல் கேட்கவும் முடியாமல் அவங்க முன்னாடி நின்று கேட்டுக்கிட்டே இருக்காங்க. மாயாவுக்கு பயங்கர அப்படியே கெத்தாக பேசிக்கிட்டு இருக்காங்க. உன் கூட சேர்ந்து விளையாண்ட பூர்ணிமாவையே மக்கள் ஆயிரம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீலாம் வெளியே வந்தால் உன்னை சும்மாவா விடுவாங்க, வெளியே வந்து பாரு அப்படின்னு அக்ஷயா மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பூர்ணிமா உள்ளே வந்தால் தான் தெரியும் மாயாவுக்கு வெளியில் என்ன பேர் இருக்குன்றத அவங்க மட்டும் தான் சொல்லுவாங்க, வேற யாரும் அந்த அளவுக்கு சொல்ல மாட்டாங்க. உள்ளே இருக்கிறதுக்கு தான் நம்மளை வச்சு செய்துங்கன்னு பார்த்தா வெளியிலேருந்து வந்த வினிஷாவும் நேராக போய் அர்ச்சனா கூட்டிகிட்டு போய் நீ ஏன் நிக்ஷனை நிக்ஷன்கிட்ட வந்து என்னை பற்றி இப்படி பேசுனேன்னு சொல்லிட்டு சண்டைக்கு போகிறாங்க. நீ விளையாடுறதுக்கு என்ன பகடக்காயா யூஸ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி அர்ச்சனா கிட்ட கேட்டு அந்த பிரச்சனை நடந்தது இல்லையா அர்ச்சனாவுக்கும் நிக்ஷனுக்கும், அதில் எதுக்கு என்ன இழுத்துன்னு சொல்லி அர்ச்சனா கிட்ட ச கேள்வி மேலே கேள்வி வினிஷா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பாவம் இந்த அர்ச்சனா டைட்டில் வின்னர் வாங்குறதுக்குள்ளே என்ன பாடுபட போகிறாங்கன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுக்கு அர்ச்சனாவை ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.